ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் அச்சுதமங்கலம் செட்டியார் தெரு எனும் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ விசாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வேஸ்வர விஸ்வநாத சுவாமியினுடைய திருக்கோவில். இஸ்தலம் இழந்த செல்வத்தை எல்லாம் மீட்டுத்தரும் ஸ்தலமாக இங்கே இறைவன் விளங்குகிறார். இறைவன் விஸ்வேஸ்வர விஸ்வநாத சுவாமி என்ற திருநாமம். ஹரிச்சந்திர மகாராஜா பொய் சொல்லாத ஒரே காரணத்தினாலே தன் நகரம், அரண்மனை, மக்கள், மனைவி எல்லாரையும் இழந்து உங்களுக்கு மயானத்திலே வெட்டியானாக பணிபுரிவார். இழந்த செல்வம், அதாவது செல்வம் எல்லாத்தையும் இழந்து மயானத்தில் அவர் இருப்பார். உடனே இந்த ஸ்தலத்துக்கு வரார். அங்கே ஒரே இழுப்ப தோப்பில் சுவாமி மட்டும் தனியாக இருக்கார் இந்த இடத்துல. இந்த சுவாமி யார் கொண்டாந்து வச்சா இங்கே என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல அவருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்தியோட யார் கொண்டாந்து வச்சாலும் பரமேஸ்வரன் இங்கே இருக்கா, சிவலிங்க திருமேனி இங்கே இருக்குது அப்படின்னு ஒரு பக்தியோட இந்த மகாராஜா இந்த சுவாமியை தொடுறார். பூஜை பண்ணுறதுக்காக தொடுறார். தொட்ட வேகத்துக்கு அவர் இழந்த செல்வம் பூரா அவருக்கு திரும்பி வந்துடுது. அதுதான் இந்த ஸ்தலத்தோட ஒரு சிறப்பு. விஸ்வேஸ்வர விஸ்வநாத சுவாமி. இந்த சுவாமி எப்படி வந்தார்னா ஆஞ்சநேயரால் காசியிலேருந்து கொண்டு வரப்பட்ட சுவாமி. அம்பாள் பேர் விசாலாட்சி அம்பிகை. இந்த அம்பாளுக்கு பாலபிஷேகம் பண்ணும்போது நீல நிறமாக பால் மாறுவதை நம்ம பார்க்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம இங்கே உள்ள நவக்கிரகங்கள் வேறு எங்கேயும் இல்லாத மாதிரி எல்லாமே ஒரே திசையை நோக்கி பார்த்திங்கன்னா நடுப்புற சூரியன் நோக்கி இந்த நவக்கிரகங்கள் அத்தனையும் இருக்கும். 9 கிரகமும் நவக்கிரகங்கள் அத்தனையும் இருக்கும். இங்கே விசேஷ மூர்த்திகள் பார்த்திங்கன்னா நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, நிருதியில விநாயகர், ஆதிபுருஷ அக்னிலிங்கம் அப்படின்னு அக்னியில் ஒரு லிங்கம், மேற்கு பார்த்த சுவாமி ரொம்ப விசேஷம். திங்கட்கிழமையில் மேற்கு பார்த்த சிவாலயம் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விஷயம். அதனால் இங்கே ஆதிலிங்கேஸ்வரர் அப்படின்னு மேற்கு பார்த்த சுவாமி இங்கே ரொம்ப விசேஷம். அப்புறம் பார்த்திங்கன்னா வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமி. இங்கே உள்ள சுப்பிரமணியருக்கு என்ன சிறப்பு அப்படின்னா குழந்தை பேர் இல்லாதவங்க இங்கே உள்ள சுப்பிரமணியருக்கு 9 கிருத்திகை வந்து வழிபட்டால் இங்கே குழந்தை பேர் கிடைக்கும். லிங்கோத்பவமூர்த்தி, சண்டிகேஸ்வர அனுகிரக சண்டிகேஸ்வர மூர்த்தி, மகாலட்சுமி. இங்கே மகாவிஷ்ணு கிடையாது. மகாவிஷ்ணு வந்து நம்ம சோமநாத சுவாமி கோவிலில் தான். இங்கே மகாவிஷ்ணு கிடையாது. ஏன்னா மகாலட்சுமி கோச்சின்னு வந்து இங்கே வந்ததாக ஒரு ஐதீகம். அதனால் இங்கே மகாலட்சுமி மட்டும் தனி சன்னதி. அதுதான் இந்த ஸ்தலத்தோட சிறப்பு.